பாசிச திராவிட மாடல் ஆட்சி தன்னுடைய இறுதி அத்தியாயத்தை எழுதி கொண்டிருக்கிறது. கடந்த பதிமூன்று நாட்களாக அறவழியில் அமைதியான முறையில் யாருக்கும் எந்த விதமான இடையூறும் இல்லாமல் தூய்மை பணியாளர்கள் நடத்தி வந்த போராட்டத்தை அடக்கி ஒடுக்கி அராஜகத்தை ஏவி அந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய வேலைகளை மிகச்சிறப்பாக செய்திருக்கிறார் சர்வாதிகாரி முத்துவேல் கருணாநிதி STALIN அவர்கள். கருத்து சுதந்திரம், ஜனநாயகம், பாசிசம் என்றெல்லாம் வாய்கிழிய பேசினார்கள் கடந்த ஆட்சியில். பாசிச பாஜகவை வீழ்த்த எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள், பாஜக கருத்து சுதந்திரத்தை நசுக்குகிறது, நெரிக்கிறது, பாஜக வந்துடும், அதனால் எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள், நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தோம் என்றால் நாங்கள் ஜனநாயகத்தை பாதுகாப்போம், கருத்து சுதந்திரத்தை நாங்கள் பாதுகாப்போம், மக்களுடைய நியாயமான கோரிக்கைகளை எல்லாம் நாங்கள் செவிசாய்த்து கேட்டு அந்த கோரிக்கைகளுக்கு தீர்வை வழங்குவோம், மக்கள் அமைதியான முறையில் வாழ்வார்கள் எங்களுடைய ஆட்சியின் கீழ் என்று சொல்லி வாய்கிழிய பேசிய திராவிட மாடல் ஆட்சியில் இன்று காலையில் செய்தி வருது, பெண்கள் மீது கடுமையான தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள் காவல்துறையினர். யாருடைய காவல்துறை? முத்துவேல் கருணாநிதி STALIN அவர்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை கொடூரமான முறையில் பெண்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது. நேற்று நள்ளிரவு ஒரு அரச பயங்கரவாதத்தை ஏவியிருக்கிறார் முதலமைச்சர் STALIN அவர்கள். நூற்றுக்கணக்கான காவலர்கள் பல வாகனங்களில் அங்கே அணிதிரண்டு தொடர்ந்து போராட்ட களத்தில் ஈடுபட்டு வந்த தூய்மை பணியாளர்கள், குறிப்பாக பெண்களை தர தரவென இழுத்து வந்து கைது செய்து வைத்திருக்கிறார்கள். பெண்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள்ங்க. காணொலி காட்சிகள் எல்லாம் வெளியாகி இருக்கிறது. பெண்களை அடிக்கிறார்கள், பலாரண்டு அடிக்கிறார்கள் பெண்களை. ஏதோ ரவுடிகள் மீது, பொறுக்கிகள் மீது, திருடர்கள் மீது, சமூக விரோதிகள் மீது, தீவிரவாதிகள் மீது தாக்குதல் நடத்துவது போன்று சாமானிய மக்களிடம், சாமானிய மக்கள் மீது, பெண்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது இந்த காவல்துறை, ஐயா STALIN அவர்களுடைய காவல்துறை. இரண்டு சமூக செயற்பாட்டாளர்கள் வளர்மதி மற்றும் நிலவுமொழி ஆகியோர், இரண்டு பெண்கள் காவல்துறையால் கைது செய்யப்படுகிறார்கள். கைது செய்யப்பட்டு கடுமையான முறையில் அவர்கள் தாக்குதலுக்கு ஆளானார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ரெண்டு பேருமே காலையில பேசுகிறார்கள், கொடூரமான முறையில் எங்களை தாக்குறாங்க, உடல் முழுக்க காயத்தை ஏற்படுத்துகிறார்கள், நாங்கள் என்ன தவறு செய்தோம்? தூய்மை பணியாளர்கள் அவர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தை நடத்துகிறார்கள். சமூக செயற்பாட்டாளர்களாக நாங்கள் அவர்களோடு நின்று அவர்களுடைய குரலாக நிற்கிறோம், அவர்களுக்கு துணை நிற்கிறோம். ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய, எளிய மக்களினுடைய, அடித்தட்டு மக்களினுடைய பாதுகாவலன் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சியில் அவர்களுக்கு அநீதி நடக்கிறதை தட்டி கேட்டு அவர்களோடு துணை நின்று நாங்கள் போராட்ட களத்தில் நிற்கிறோம். ஆனால் எங்கள் மீதே தாக்குதல் நடத்துகிறீர்கள் என்றால் உங்களுடைய இறுதி அத்தியாயத்தை நீங்களே எழுதி கொண்டிருக்கிறீர்கள் என்கிற குரல்கள் அங்கிருந்து வந்து கொண்டிருக்கிறது. இதே வளர்மதி அவர்கள் கடந்த ஆட்சி காலத்தில் அவர் பல்வேறு போராட்டங்களை எல்லாம் நடத்தினார். அவர் மீது குண்டாஸ் போடப்பட்டது கடந்த ஆட்சி காலத்தில். அவர் மீது குண்டாஸ் போடப்பட்ட போது ஐயா STALIN அவர்கள் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். வளர்மதி மீது போடப்பட்ட குண்டாஸ் குறித்து தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்கிறார், கடுமையாக எதிர்க்கிறார் இந்த குண்டாஸ் போடப்பட்டதை. இன்றைக்கு குண்டாஸ் போடாமல் காவல்துறையை ஏவி கைது செய்து கொடூரமான முறையில் அதே வளர்மதி மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறார் முத்துவேல் கருணாநிதி STALIN அவர்கள். குண்டாஸ் போட்டாலும் போடுவார், பொறுத்திருந்தால் நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் விவசாயிகள் மீதே குண்டாஸ் போட்டவர் இல்லையா இவர்? யார் மீது வேண்டுமானாலும் இவர் குண்டாஸை போடுவார். இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, மக்கள் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுக்க பல்வேறு பகுதிகளிலும் தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. மாணவர்கள் வீதிக்கு வந்து போராட ஆரம்பித்து விட்டார்கள். கடலூரில் மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு தூய்மை பணியாளர்கள் போராடுகிறார்கள். ராமநாதபுரத்தில் போராட்டம் நடக்கிறது. ஒவ்வொரு இடத்திலும் போராட்டம் பற்றி கொண்டிருக்கிறது. ஐயா STALIN அவர்கள் கூலி திரைப்படத்தை பார்த்து கொண்டாடி இருக்கிறார் நேற்றைய தினம். இங்கே கூலி தொழிலாளர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய நியாயமான கோரிக்கைகள் என்ன? தூய்மை பணியை தனியார் வசம் ஒப்படைக்காதீங்க, எங்களுடைய சம்பளத்தை குறைக்காதீர்கள், எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யுங்கள் உள்ளிட்ட சில கோரிக்கைகளை வைத்து, அடிப்படையான நியாயமான கோரிக்கைகள், இந்த கோரிக்கைகளை வைத்து அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். கூலி தொழிலாளர்கள் பக்கமே வந்து பார்க்காத ஐயா STALIN அவர்கள் கூலி திரைப்படத்தை பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறார். எப்படி இருக்கு பாருங்களேன். ஏதாவது ஒரு அரசியல்வாதி, கொஞ்சமாவது மக்கள் மீது அக்கறை கொண்ட ஒரு அரசியல்வாதி இந்த வேலையை செய்வாரா? ஒரு ஆட்சியாளர் மனிதாபிமானம் என்பது துளியேனும் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் கூட இந்த வேலையை செய்ய மாட்டார். ஆனால் ஐயா STALIN அவர்கள் இந்த வேலையை செய்கிறார் என்றால் எந்த அளவிற்கு ஒரு கல் நெஞ்சம் படைத்த ஒரு மனிதராக அவர் இருப்பார். படத்தை பார்த்துட்டு வந்து இன்னைக்கு தர தர தரவன இழுத்துட்டு கைது. தனியார் வசம் ஒப்படைப்பதை பற்றி இன்றைக்கு பேசுகிறார்கள். கடந்த ஆட்சி காலத்தில் பத்து மண்டலங்களில் தூய்மை பணியை தனியார் வசம் கொடுத்தார்களே, அப்போதெல்லாம் ஏன் நீங்கள் எதிர்க்கவில்லை, அப்போதெல்லாம் இதற்கு எதிராக ஏன் குரல் கொடுக்கவில்லை என்று பேசுகிறார் சென்னை மாநகராட்சியினுடைய மேயர் மதிப்பிற்குரிய பிரியா அவர்கள். இது சொல்றதுக்கு வெக்கமா இல்லையா உங்களுக்கு? கடந்த ஆட்சி காலத்தில் யாருங்க எதிர்க்கணும்? நீங்கள் தானே எதிர்த்திருக்க வேண்டும், நீங்கள் தானே எதிர்கட்சி. நீங்க யாருக்கிட்ட வந்து கேட்குறீங்க? அவர்களுக்கு இதுதான் வேலையா? தூய்மை பணியாளர்களுக்கு அவர்களுக்கு தூய்மை பணியை செய்வது வேலையா, இல்லை உங்களுக்கு எதிராக, அரசுகளுக்கு எதிராக கொண்டு வரக்கூடிய திட்டங்களுக்கு எதிராக போராடக்கூடிய வேலையா? உங்களை போன்ற ஆட்சியாளர்கள் நடத்தக்கூடிய லட்சணம், இந்த கேடுகட்ட ஆட்சியை நடத்துறீங்க இல்லையா, இதை பொறுத்து கொள்ள முடியாமல் வேறு வழி இல்லாமல் அவர்கள் களத்தில் வந்து நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். குறைந்தபட்சம் அவர்களுடைய போராட்ட உணர்வையாவது மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். சேகர் பாபு மிரட்டுறாரு. அவர் மிரட்டுறதுக்காக தானே இந்த கட்சியில் இருக்கிறாரு. அடியாள் தானே அவர். அவர் கருணாநிதியையே அடிக்க பாய்ந்தவர் இல்லையா சட்டமன்றத்தில்.
அவரையெல்லாம் வைத்துக்கொண்டு ஒரு ஆட்சி. திமுகவுக்கு இதே போன்று தொழிலாளர்கள் மீது தாக்குதல் நடத்துறது அது புதியதல்ல. இவர்களுடைய வரலாறு அப்படிப்பட்டதுதான். மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை என்ன பாடுபடுத்தினார்கள் என்பது வரலாறு இன்று வரைக்கும் பேசிக்கொண்டுதான் இருக்கிறது. இப்போ அந்த வரிசையில் தூய்மை பணியாளர்களையும் ஒடுக்கி இருக்கிறது திமுக அரசு. இந்த தூய்மை பணியாளர்கள் எல்லாம் யாரு? யாருக்கு வாக்கு செலுத்தினார்கள்? உங்களுக்குத்தான் வாக்கு செலுத்தினார்கள். அந்த களத்தில் நின்ற பெண்கள் ஒப்பாரி வைக்கிறார்கள், சாபம் இடுகிறார்கள், STALIN அவர்களை சாபம் இடுகிறார்கள். உங்களுக்கு தானே ஐயா ஓட்டு போட்டோம், இதுக்கு தான் ஓட்டு போட்டோமா, இனி வாங்க ஏரியா பக்கம் என்று அவர்கள் சாபம் இடுகிறார்கள். இந்த சாபத்தை பெற்ற ஐயா STALIN அவர்கள் மறுபடியும் நீங்கள் முதல்வர் ஆக வேண்டும் என்கிற கனவை இதோடு நீங்கள் நிறுத்திவிடலாம், நிறுத்திவிடலாம். உங்களுக்கெல்லாம் எதுக்குங்க கட்சி? நீங்கள் தேர்தலில் நில்லுங்க, நில்லாமல் போவாங்க, ஏதோ ஒன்று செஞ்சுட்டு போங்க. ஆனால் ஒடுக்கப்பட்ட மக்களின் பாதுகாவலர்கள் நாங்கள் தான், அடித்தட்டு மக்களின் பாதுகாவலர்கள் நாங்கள் தான் என்று வாய்கிழியே இதுவரைக்கும் பேசியது போது இனி தயவு செய்து பேசாதீர்கள், தயவு செய்து பேசாதீர்கள். இதில் ஒரு புறம் இந்த திமுக, இன்னொரு புறம் கூட்டணி கட்சிகள். திமுக எப்போதெல்லாம் தவறு செய்கிறதோ அப்போதெல்லாம் அந்த தவறை மூடி மறைப்பதற்கு பல நாடகங்களையும் அரங்கேற்றக்கூடிய, முட்டு கொடுக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள். எங்கே போனீங்க? காங்கிரஸ் கட்சி எங்கே சென்றது? கம்யூனிஸ்டுகள் எங்கே சென்றார்கள்? விடுதலை சிறுத்தைகள் எங்கே சென்றார்கள்? எல்லாம் அப்படியே முட்டு கொடுத்துட்டு நிற்கிறது. எதிர்ப்பது போன்று எதிர்ப்பார்கள். நாடகம், அத்தனையும் நாடகம். வன்னியரசு பேசுறாரு. வன்னியரசு என்ன பேசுறாரு தெரியுமா? நீதிமன்றமும் காவல்துறையும் சேர்ந்து நடத்தக்கூடிய மக்கள் விரோத போக்கம். எப்படி பார்க்கறது இதை? மனசாட்சிங்கிறது கொஞ்சமாக இருக்கா? இந்த வன்னியரசுக்கு மனசாட்சிங்கிறது கொஞ்சமாவது இருக்குமா? இருந்தா இப்படி ஒரு வார்த்தையை பேச முடியுமா? திமுக அரசை பேசுங்க. நீதிமன்றமும் காவல்துறைன்னா எந்த நாட்டு காவல்துறை? எந்த நாட்டு காவல்துறை? இந்த நேரத்தில் கூட திமுகவுக்கு முட்டு கொடுக்குற இந்த அயோக்கியத்தனமான வேலை இருக்கு இல்லையா? வன்னியரசு போன்ற நபர்கள் மனிதனாக இருப்பதற்கே தகுதியற்ற நபர்கள், தகுதியற்ற நபர்கள். ஒரு சீட்டுக்காக, கேவலம் கிடைக்கிற ஒரு சீட்டுக்காக திமுகவுக்கு முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து எவ்வளோ தொழில் இருக்கு, வேற ஏதாவது தொழில் செஞ்சுட்டு போயிடலாமே, இதுக்கு இப்படி ஒரு தொழில் செய்யணும்? காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது? பேச வேண்டியதானே. திராணியும் தெம்பும் திமிரும் இருக்கா வன்னியரசுக்கு? நேர்மை இருக்கா? முதலமைச்சர் STALIN ஐ நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை என்று சொல்வதற்கு திராணியும் தெம்பும் இருக்கா? அப்புறம் அப்புறம் என்ன பேசுறீங்க நீங்க? எல்லாவற்றையும் மக்கள் கவனித்து தான் இருக்கிறார்கள், எல்லாவற்றையும் கவனிக்கிறார்கள். இந்த சிக்கலை நமக்கு தந்தது யாரு? இந்த நேரத்தில் நம்மோடு நின்றிருக்க வேண்டியவர்கள் யாரெல்லாம், நின்றிருக்க வேண்டிய நபர்கள் யாரெல்லாம் நமக்கு எதிராக நிற்கிறார்கள்? இந்த நேரத்தில் கூட திமுகவுக்கு முட்டு கொடுத்து நமக்கு எதிராக யாரெல்லாம் இருக்கிறார்கள் எல்லாவற்றையும் தமிழ்நாட்டு மக்கள் கவனித்து கொண்டே இருக்கிறார்கள். ஏற்கனவே நாடு முழுக்க எதிர்ப்பு, கடுமையான எதிர்ப்பலை திமுக ஆட்சிக்கு எதிராக.
இப்போது இந்த பாசிச போக்கையும் கையில் எடுத்து முழுமையான மக்கள் எதிர்ப்பை சம்பாதித்திருக்கிறது திராவிட மாடல் அரசு. இதுதாங்க பாசிசம், இதுதான் பாசிசம். பிஜேபி உள்ளே வந்துடும், அதனால் நாங்களே பிஜேபியுடைய பாசிச வேலைகளை செய்கிறோம். அப்படிதானே? அப்படிதான் இருக்குது, அப்படிதாங்க இருக்குது. பாஜக வந்தால் எதை செய்யும் என்று இவர்கள் சொன்னார்களோ அதையே இவர்கள் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இது பேசு பொருளாக்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள ஊடகங்கள், எத்தனை ஊடகங்கள் இதை விவாத பொருளாக மாற்றியது, இதை தலைப்பு செய்தியாக மாற்றியது, இதை பேசு பொருளாக மாற்றியது. பேச மாட்டார்கள், செய்ய மாட்டார்கள், செய்ய மாட்டார்கள். பத்திரிகையாளர்கள், நடுநிலையாளர்கள், கம்யூனிஸ்டுகள் எல்லாம் பேசிட்டு வருவீங்களே, பொத்துக்கிட்டு வருவீங்க. எங்கே போனீங்க? எங்கே போனீங்க? தூய்மை பணியாளர்களின் பாதுகாவலர்கள் என்று உங்களை நீங்களே அடையாளப்படுத்தி கொண்டிருப்பீர்கள் இல்லையா? எங்கே போனீர்கள்? சாயம் வெளுத்து போச்சா? அப்போ நீங்கள் போராளிகளும் அல்ல, கம்யூனிஸ்டுகளும் அல்ல, பெரியாரிஸ்டுகளும் அல்ல, நீங்கள் திமுகவினுடைய முட்டு கொடுக்கும் பாசறையை சார்ந்தவர்கள். திமுகவுக்கு முட்டு கொடுப்பது, திமுகவுக்கு முட்டு கொடுக்கறது எதுக்குங்க பத்திரிகையாளராக இருக்கணும்? எதுக்குங்க இருக்கணும்? எதுக்கு ஊடகவியலாளராக இருக்கணும்? எத்தனை பேர் பேசினார்கள் இதை? கடந்த ஆட்சி காலத்தில் இது போன்று எத்தனையோ போராட்டங்கள் நடந்தது. சின்னதாக ஒரு போராட்டம் நடந்தாலே அதை பெரிய பேசு பொருளாக மாற்றி, ஆக எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும் என்றெல்லாம் பேசியவர்கள் ஒருவர் கூட பேசாமல் வாய் மூடிக்கொண்டிருக்கிறார்கள். நாம் அப்போதே சொன்னோம், திமுகவினுடைய வரலாறு ரொம்ப மோசமான வரலாறு. மனிதாபிமானம் என்பது துளியும் இல்லாத அரச பயங்கரவாதத்தை நிகழ்த்தக்கூடிய கூட்டம் தான் இந்த கூட்டம். இந்த கூட்டத்திற்கு வாய்ப்பளிக்காதீர்கள், அதிகாரத்தை கொடுக்காதீர்கள். அதிமுக சரியில்லை, அதனால் நாங்கள் திமுகவுக்கு வாக்கு செலுத்துகிறோம் என்று சொல்லி இவர்களுக்கு வாக்கு செலுத்தினீர்கள் என்றால் நாளை இவர்களுக்கு வாக்கு செலுத்தியது தவறு என்பதை நீங்களே உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலை அவர்களே உருவாக்குவார்கள் என்று நாம் அப்போதே சொன்னோம். இப்போது அந்த சூழல் உருவாகி இருக்கிறது. இனியாவது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கூட்டத்திற்கு முடிவுரை எழுத வேண்டும். தேர்தலுக்கு எட்டு மாத காலம் தாங்க இருக்கு. அந்த நேரத்தில் கூட இவ்வளவு ஒரு அரச பயங்கரவாதத்தை தனியார் முதலாளிகளுக்காக இவர்கள் செய்கிறார்கள் என்றால் ஆட்சி அதிகாரத்திலிருந்து உடனடியாக தூக்கி வீசப்பட வேண்டிய கட்சி மட்டுமல்லாமல் இனி எந்த காலத்திலும் மறுபடியும் அதிகாரத்திற்கு வருவதற்கு எந்த தகுதியும் இல்லாத கட்சி திமுக என்பதை அவர்களே உணர்த்தி விட்டார்கள். மக்களுடைய சாபம், குறிப்பாக பெண்களினுடைய சாபம், அவர்களுடைய நியாயமான அந்த அழுகுரல் STALIN ஐயும் அவருடைய சகாக்களையும் திமுகவையும் அதிகாரத்திலிருந்து தூக்கி வீசி எறிய போகிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.